வெட்டு குத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு சீப்பை வெட்டி தரேன், கொண்டுட்டு போ.
நல்ல வேளை வந்ததுக்கு ஒரு வருமுடி கிடைச்சிட்டு.
நில்லுங்க.
போறதே போற பழத்தை வெட்டி தந்துட்டு போ. புஷ்பக்கா ஓடுத ஓட்டத்தை பார்த்தா இன்னைக்கு பஞ்சு கிழவி தலை நம்ம புஷ்பக்கா கையில தான். செத்த பஞ்சு கிழவி இன்னையோட.
காப்பாத்துங்க யாராவது. புயல் வேகத்துல போயிட்டு இருக்கு. கடவுளே, லாரி கீரி வந்துராம. நில்லுங்க.
சங்கி, நான் நம்பர் சொன்னோம்ல, அதை சேவ் பண்ணி வச்சுக்கோ.
ஓகே ஓகே, நான் என்னோட மைண்ட்ல சேவ் பண்ணிக்கிட்டேன். வீட்டுக்கு போய் என்னோட போன்ல சேவ் பண்ணிக்கிறேன் உன்னோட நம்பரை.
பரவாயில்லையே, படிக்கும் போதுதான் நல்ல ஞாபக சக்தின்னு பார்த்தா இப்பவும் நல்ல ஞாபக சக்தியா இருக்கியே.
சரி, குடத்தை கொடுத்துட்டு போ. தண்ணி வந்த உடனே உனக்கு தண்ணி பிடிச்சிட்டு அப்புறமா கால் பண்றேன்.
இப்படி சொல்லுதியோ, அது வந்து சரிதான். சரி, வீட்டுல வேற கொஞ்சம் வேலை இருக்குது.
என்ன ஒர்க் பண்ற? இப்போ வொர்க் ஃப்ரம் ஹோமா?
ஆமா சங்கி, என்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இப்போ ஹோம்ல தான் வேலை. வீடு தூக்க துடைக்க, பாத்திரம் பண்டத்தெல்லாம் கழுவி கமத்த, வேற என்ன துணி துவைக்க, பாத்ரூம் கூட கழுவிட, எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
இதுதான் Rajesh style work from home.
Rajesh,
நான் சொல்லு சங்கி.
என்ன ராஜேஷ் யோசிச்சிட்டு இருக்க?
இல்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல பாதி வேலை முடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு. அதான் என்ன வேலை இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
உனக்கு எப்போ ஒர்க் முடியும்? சாயந்தரம் 6:30 ஆகுமா?
சங்கி, இந்த நேரம் அந்த நேரம்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. எந்த நேரம்னாலும் ஒர்க் இருந்தா செஞ்சுட்டே தான் இருக்கணும்.
இந்த வொர்க் ஃப்ரம் ஹோம் புதுவிதமாலாம் இருக்குது. ராஜேஷ், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சங்கி சொல்லு, என்ன கேள்வி இது? நீ சொல்லதுக்கு நான் காத்திருக்கேன்.
ராஜேஷ், இதே மாதிரி ஏதாவது வொர்க் ஃப்ரம் ஹோம் வொர்க் இருந்துச்சுன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கும் நீ சொன்னேன்னா அவரும் இந்த ஊர்ல வந்து செட்டில் ஆயிரு வரலாம். எனக்கும் கொஞ்சம் வசதியா இருக்கும்.
சொல்றேன் சங்கி, இத மாதிரி ஏதாவது வேலை இருந்தா சொல்லுதேன்னா. கொஞ்ச நேரம் இங்க நின்னோம் அவ்வளவுதான், நம்ம வாயால எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவோம். இது சரிப்படாது, நம்ம கதை கந்தல் ஆயிரும். எஸ்கேப் ஆயிரு ராஜேஷ். சங்கி போயிட்டு வரேன், கால் பண்ணு, குடத்துல நிறைச்சு வச்சுட்டு.
Okay okay.
அங்கீகா, உங்க வீட்டுக்காரருக்கு வொர்க் ஃப்ரம் ஹோம் ஏதோ வாங்கி கொடுக்கன்னு சொல்லிருக்கார்ல, அதே மாதிரி எங்க வீட்டுக்காரருக்கு ஏதோ ஒன்னு வாங்கி கொடுக்க சொல்லுங்கக்கா வேலை.
கவலைப்படாத நிசா, கூடிய சீக்கிரத்துல உங்க வீட்டுக்காரருக்கும் இதே மாதிரி வொர்க் ஃப்ரம் ஹோம் வேலை வாங்கி தர சொல்லேன் ராஜேஷ் சொல்லி.
தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாம் தை.
ஏய், உங்களுக்கு இதெல்லாம் தேவையாத்தே? காலம் போன காலத்துல பேசாம ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு இல்லாம பஞ்சு கிழவிக்கு ஐடியா கொடுக்கேன், அதை கொடுக்கேன், இதை கொடுக்கேன்னு சொல்லிட்டு கடைசியில குடும்பத்துல கலவரத்தை உண்டு பண்ணி விட்டேல. டேய், உங்ககிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், செவத்துக்கிட்டே பேசிட்டு இருக்கேன், தலையை குனிஞ்சு கிடக்கியா?
என்ன மருமோள?
நொன்ன மருமோள பண்ணதெல்லாம் பண்ணி விட்டு திருட்டு மொழியை பாருங்களா, அதுல ஒண்ணும் குறையில.
மருமோள, நான் உன்னை வியானுக்குன்னு பண்ணல. சரி, மாமியாக்காரி மேல மரும எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு பாப்புமே நினைச்சு சின்ன விளையாட்டு விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சோம். அது இவ்வளவு வேலையில போய் முடியும்னு யாரு கண்டா?
ஊர்ல இருக்க அவ்வளவு சிறையும் இழுத்து வைக்கிறது நம்ம புஷ்பா கண்ணால சரியா போச்சு. வேற யாரா இருந்து இதுக்கு முன்னால போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் உள்ள தள்ளி கம்பி என்ன வச்சிருப்பாவோ.
மருமோள, போலீஸ் கிலீஸ்ன்னு பயமுறுத்தாத. எனக்கு சின்ன வயசுல இருந்து காக்கி சட்டையை கண்டாலே கடும் பயம் பாத்துக்கோ.
எனக்கு தெரியாதப்பா. இனி யாராவது என்கிட்ட உன் மாமியாக்காரி அதை சொன்னா இதை சொன்னா அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு நேரே நானே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்.
சரி விடு, இனிமே தப்பு நடக்காது. மருமோள, இனி அந்த பஞ்சு கிழவி கிட்ட இனி அவ கூட பேசவும் மாட்டேன், அவளை பார்க்கவும் மாட்டேன்.
இதுல ஒன்னும் குறையில்ல.
மருமோள, நீ சொன்ன மாதிரிதான் இனி நடப்பேன், சரியா? எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் உட்கார்ந்திருப்பேன்.
பாப்போம் இது எத்தனை நாளைக்குன்னு பாப்போம்.
பாரா, பஞ்சு கிழவி இந்த தெருல வந்தா அந்த தெருல ஓடிடுவேன், அந்த தெருல வந்தா இந்த தெருவுக்கு ஓடிடுவேன். நீ பார்க்க தானே போற.
கிழவி எப்படியெல்லாம் நம்ம காதுல பூ வைக்கி நம்மள ஏமாந்த சோனகிரின்னு நினைச்சிட்டு இருக்கு. பாப்போம்.
மருமோள, எங்க போற?
மழை பெஞ்சு கிணத்து முழுக்க தண்ணி கிடக்கு, தலைக்குப்புற சாட போறேன், வரையலா?
இனி பஞ்சு கிழவி பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாது. வந்துட்டாயா? வந்துட்டா மூதேவி, நம்ம உசுர வாங்க வந்துட்டு.
என்னது, என்ன பார்த்தா மூதேவிங்க?
ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி அழகு ஸ்ரீதேவி. இப்படிதான் மூணு ஸ்ரீதேவின்னு சொல்லதுக்கு பதிலா ஒரு தடவை மூதேவின்ட்டேன்.
எடு கைய. ஆங்கா, வந்ததுல இருந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்னுட்டு இருக்க. ஆமா, என்ன பார்த்தா குரங்கு மாதிரி தெரியும், லூசு மாதிரி தெரியும், பைத்தியக்காரி மாதிரி தெரியும், கிறுக்கு மாதிரி தெரியும்.
என்ன இல்லாம இன்னைக்கு தான் நீ உண்மையா பேசியிருக்க.
நல்ல தாயி,
பேசாம இருக்கா, சத்தம் போடாத. என் மருமக புறாசல நின்னுட்டு இருக்கா. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது நீங்க வந்தேன்னு அவ்வளவுதான், என்னையும் சேர்த்து விரட்டி விட்டுருவா தெருவுக்கு.
உன் மருமவா இனிமேதான் உன்னை விரட்டுவா. ஆனா என் மருமவா என்ன பெரிய வெட்டுக்கத்தி எடுத்துட்டு விரட்டி விரட்டி வெளுத்து வெளுத்து வாங்குதா.
என்னக்கா சொல்லுத?
என் மருமகாரி ஓடி வரத பார்த்தா அவ்வளவுதான், என் தலை என்னைக்கு வாழைக்கா மாதிரி சீவிடுவா.
ஏக்கா இப்ப என்னக்கா செய்ய?
உன்னாலதான் இவ்வளவு சீரழிவு எனக்கு. என் போக்குல தின்னுட்டு என் போக்குல சுத்திட்டு திரிஞ்சேன். என் வீட்டு நட ஏற முடியாத அளவுக்கு பண்ணிட்டேல.
ஏக்கா பயப்படாதக்கா, மெதுவா உங்க வீட்டுல போய் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவோமா?
மண்ணா கட்டி.
எத்தே
என் மருமக வாரா, உன்கிட்ட பேசிட்டு இருக்கத பார்த்தா அவ்வளவுதான், என்னையும் வெளியே தள்ளி கதை அடைச்சிருவா. நல்லா இருப்பக்கா, உன் வீட்டை பார்த்து பேருன்னு எங்கேயாவது போவா.
ஏன் எனக்கு என்ன பையன், உன் மருமக வரட்டும்.
ஐயோ, அந்த கிழவி வேற நேரங்காலம் தெரியாம உசுர வாங்குதே, இது என்ன செய்யன்னு தெரியலையே. அக்கா, நான் ஒண்ணு சொல்லுதேன் கேப்பியா?
சொல்லி தொலை, அதையும் கேட்டு தொலைக்கேன்.
அக்கா, இப்போதைக்கு யார் ரூம்ல போய் கொஞ்சம் ஒளிஞ்சுக்கோக்கா.
என்னது வா ரூம்ல போய் ஒளியணுமா?
அக்கா, நீ யார் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டதா நீனும் தப்பிப்ப நானும் தப்பிப்பேன். உன் மருமகாரி வேற பெரிய ஆர்வலோட வாரேன்ன, உனக்கு தலை வேணுமா வேண்டாமா?
அக்கா, நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா உனக்கு உடம்பு தலை வேண்டாம் போல தெரியுது. அப்படிலாம் ஒண்ணு இல்ல. சரி அப்ப நான் போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். அக்கா, சீக்கிரம் என் மருமக வரக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கோ. பாரு, எனக்கு இப்பவே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு காப்பின்னு வந்து ஆகணும். அக்கா, அதை பத்தில நீ கவலைப்படாத, எல்லாம் நேரத்துக்கு நேரம் நான் திங்கும் போது குடிக்கும் போது உனக்கு கொண்டு தந்துருவேனா. போ, ஓடிப்பா. அம்மா, இப்பதான் போன உசுறு திரும்ப வந்த மாதிரி இருக்கம்மா. கிளவி என்ன போட்டு ஒரு 5 நிமிஷத்துல என்ன பாடுபடுத்தி போட்டா.
எம்மா
தங்க ராசாத்தி, உன்னை கொஞ்ச நேரம் பார்க்கலன்னா என் கண்ணு ரெண்டு பூத்து போச்சு பாத்துக்கா.
உங்க கண்ணுல பூத்தது மல்லிகை பூவா இல்ல ரோசா பூவா?
அருமோல, அது சும்மா ஒரு பியாச்சிக்கு சொல்லுது. என் கண்ணு ரெண்டு அவளை தேடிட்டே இருந்தா அதனால அப்படி சொன்னேன்.
என்ன நாத்து, ஒரு மாதிரி நாளுக்கு நாள் அழகு கூட்டிட்டே போகுது போல இருக்கு.
அண்ணி, எல்லாம் உங்க புண்ணியத்துல தான்.
அது சரிதான். நான் அப்பப்போ ஆட்டுக்கால் சூப்பு சிக்கன் சூப்புன்னு வச்சு வைக்கேன். நீ நல்லா குடிச்சிட்டு நல்லா தெம்பா நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி இருக்க.
அண்ணி, நான் சும்மா இருந்தாலும் நீங்க வச்ச ஆட்டுக்கால் சூப்பு இங்க இருந்து நாத்து வா வா வா, அண்ணி வச்ச ஆட்டுக்கால் சூப்பு இங்க இருக்கு வா வான்னு கூப்பிடுது.
அடியே கூப்பிடும் டி கூப்பிடும். தே, ஏதோ பஞ்சு கிளவி சவுண்டு கட்ட மாதிரி இருந்துச்சு.
என்ன என்ன மருமலை பேசுத பாப்பா? பஞ்சு கிளவியா?
ஆமத்தே, பாப்பா பஞ்சு கிளவிதான்.
மருமலை, அந்த கிழவிக்கு மூஞ்ச பார்த்தாலே 3 வேளை சோறு கிடைக்காது. அவ எங்க மருமலை இந்த திசை பக்கம் வருவா? அவ கூட தான் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல்ல. நீ சொல்லத நான் எப்போ தட்டுனேன்?
அப்படியா?
ஆமா மருமலை, ஆமா.
என்ன நாத்து, உன் மூஞ்சிக்கு பின்னால ஒரு பெரிய ஒளிவட்டம் பிரகாசமா தெரியுது.
ஆமா, என் புள்ள என்ன அளவால இருக்காம்மா.
என்ன வந்தாளுக்கு சோறு உண்டா இல்ல பசியும் பட்டினி தானா? என்ன குழம்பு கூட்டுல வாங்க வருவிய? குழம்பு கூட்டு வாங்குறதுக்கு சட்டியே காணல.
அதெல்லாம் உங்க வீட்டு குழம்பு கூட்டலாம் வேண்டாம் அண்ணி, நான் எங்க வீட்லயே சமையல் பண்ணிருந்தேன்.
அடடா, என் பிள்ளையா இது? எம்மா என்ன பொறுப்பு பருப்பெல்லாம் வந்துட்டம்மா.
கடவுளே, என்னடா இது உலக அதிசயத்துல 8வது அதிசயமா இருக்கும் போல இருக்க.
கிண்டல் பண்ணாதீங்க அண்ணி, எங்க வீட்ல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கேளுங்களா.
மருமலை கேளு மருமலை உன் வாயால.
அது எத்தனை நாளுக்கு முன்னாடி வச்ச குழம்பு கூட்டுல அங்கிருந்து தூக்கிட்டு போய் அவ்வளோத்தையும் சுட வச்சு வச்சிருக்கியோ?
அப்படிலாம் பண்ணுவேனா அண்ணி, அதெல்லாம் என்னைக்கே தீர்த்து போட்டேன்.
அதெல்லாம் பார்த்தேன், சட்டியை கழுவி கமத்திருப்பியா அன்னைக்கே.
அண்ணி கேளுங்க அண்ணி.
கேட்காத தாயே விடமாட்ட போல இருக்கா. இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல்?
ஆட்டுக்கோழி பிரியாணியும் தயிர் உள்ளியும் பிறகு சால்னாவும்.
இது இவ செஞ்ச மாதிரி இல்லையே, எல்லாம் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ண மாதிரிலாம் சொல்லுதா. பிரியாணி சால்னா தயிர் உள்ளின்னு. ஏக்கா
இல்ல என் தம்பி சோனமுத்தா வந்துட்டியா? வா வா வா.
தப்பு, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மக்கா, நல்லா இருக்கேன். என்ன எங்க அக்கா பத்த முத்தே எப்படி இருக்க? என் மருமோள.
ஹாய் மாம்ஸ், உங்களை பார்த்து பார்த்தோன்னே வாயடைச்சு போய் நின்னுட்டேன்.
எதுக்கு வாயடைச்சு போய் நின்னான்னு எனக்கு தெரியுமா? அதான் ஒரு கிலோ பணம் இருக்கு, கையில என்னவோ பொட்டியில இருக்கு.
கொண்டாங்க தாய் மாம்சு, கை வலிக்க போகுது.
இல்ல ஏத்தங்கோல விலைக்கே வாங்கிட்டு வர.
நல்ல விலைக்கு வாங்கின போ. நம்ம தோட்டத்துல உள்ளது அப்படியே வாழை மரத்துல கிடந்து தன் பழமா பழுத்துது. அந்த அளவுதான் உனக்கு பிடிக்குமேன்னு தான் கொண்டு வந்தேன்.
மருமோள, இத அந்த கொக்கி இருக்கு பத்தியா, அதுல தொங்க விடு. அப்பதான் போற வரப்போ அப்படியே ஒண்ணு ஒண்ணா பறிச்சு பறிச்சு தின்னுட்டு இருக்கலாம். இப்படிதான் மருமோள, எங்க வீட்டுல சின்ன வயசுல எங்க தோட்டத்துல இருந்து பழக்கொலை விளைஞ்சோன்ன வெட்டி வெட்டி எங்க அப்பா ஒவ்வொரு கொக்கிலையும் கோர்த்து போடுவாரு. நாங்க போற வரும்போதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பறிச்சு பறிச்சு தின்னுகிட்டே இருப்போம். எங்களுக்கு இதான்
அதெல்லாம் அந்த காலம் என்னத்தை, அதெல்லாம் கிடைக்குமா? இப்ப ஒரு பழத்தை வாங்கி ஒன்னா மண்ணா பிச்சு தான் போடணும் வாயில.
அண்ணி, நானும் கிளம்புதேன். எங்க மாமியாரும் எங்க நாத்தனாரும் காத்திருப்போம். நான் போனதான் பிரியாணியை சுட சுட வச்சு கொடுக்க முடியும்.
வச்சு கொடுக்கணுமா வாங்கி கொடுக்கணுமா?
அண்ணி வச்சு கொடுக்கணும் அண்ணி, ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க. சரி போயிட்டு வரேன்.
அடியே தில்லலங்கடி, போகும்போது அப்படியே நைஸா பொட்டி ஆட்டையை போட்டு போலான்னு பாக்கியா? கொண்டாடிங்க.
சாரி அண்ணி, மறந்துட்டேன்.
மறக்கும் டி மறக்கும். மறதிக்கு ஒரு நாளத்தை மருந்து கொடுக்கே எல்லாம் நினைவுக்கு வந்துரும்.
தாய் மாம்சு போயிட்டு பிறகு வாரேன். என்ன எங்க வீட்டுக்கு வாங்க, எய்த்தாப்புல தான் இருக்கு எங்க வீடு.
சரி மக்களே, கொஞ்சம் கழிச்சோன்ன வாரேன் என்ன?
மருமோள, என் மொவளை பத்தியா நைசா அப்படி கண்ணுல மண்ணு தூவிட்டு பொட்டி விட்டுட்டு ஓடிடலான்னு பார்த்தா நல்ல வேளை.